வணக்கம். IRAIOLI THIRUVARUL channel சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்கள். மாசி மாதம் மகத்தான மாதம். மாசி மாதத்தில் வரும் முதல் வெள்ளிக்கிழமை பிப்ரவரி 14ஆம் தேதி வருது. இந்த வெள்ளிக்கிழமை தோறும் வீட்டு வாசலை திறக்கும் பொழுது என்ன ஒரு வார்த்தை சொல்லி கதவை திறக்கணும் அப்படின்னும், அது மட்டுமல்ல தீர்க்க சுமங்கலியாக இருக்கும் பாக்கியத்தை பெற 3 முக்கிய ரகசிய குறிப்புகளை தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். என்ன வார்த்தையை சொல்லி நிலை வாசலை திறக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் நம்ம பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வீடியோவை மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க, என்ன வார்த்தை சொல்லணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தீர்க்க சுமங்கலியாக இருக்கும் பாக்கியம் பெற என்ன 3 விதிமுறைகள் கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். மகாலட்சுமி அப்படிங்கிறவங்கள நம்ம செல்வத்தின் அதிபதியாகவே பார்க்கிறோம். பணத்தை மகாலட்சுமியின் ஸ்வரூபமாகவே நம்ம பார்க்கிறோம். மகாலட்சுமி தாயார் அப்படிங்கிறவங்க ஒரே இடத்தில் நிலையாக எப்பொழுதும் தங்குபவள் கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. அவங்களுக்கு எந்த இடம் இஷ்டப்பட்ட இடமோ அங்கே தங்கிக்குவாங்க, இஷ்டப்படாத இடத்தில் தங்க மாட்டாள் மகாலட்சுமி அப்படிங்கிறது தான் உண்மை. அதாவது பணம் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரே இடத்துல தங்கக்கூடிய விஷயம் கிடையாது. யார் கையில் எப்போது அந்த பணம் செல்லும் அப்படின்னு யாருமே கணிக்கவே முடியாது. மகாலட்சுமியும் அந்த பணத்தின் அம்சம் ஸ்வரூபம் அப்படிங்கிறது தெரியும். அப்படி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியை தினம்தோறுமே வரவேற்கும் விதமாக நம்ம நிலை வாசலை துறக்கும் பொழுது, அதை திறக்கும் பொழுது கண்டிப்பாக சொல்ல வேண்டிய வார்த்தை என்ன அப்படிங்கிறதையும், யார் அந்த நிலை வாசலை திறக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே பார்த்தோன்னா வீட்டின் மகாலட்சுமி அப்படின்னு சொல்லப்படும் அந்த வீட்டின் பெண்கள் தான் காலையில் நிலை வாசலை திறக்கணும் அப்படிங்கிறது முதலாவதாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. கண்டிப்பாக கதவை திறக்கும் பொழுது அந்த வீட்டின் மகாலட்சுமி வெளியில் இருக்கிற மகாலட்சுமியை வரவேற்க என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். சந்தோஷமான மனநிலையில் எழுந்து குளியலறைக்கு போய் காலை கடன்களை எல்லாம் முடிச்சுட்டு முகம் கை கால்களை சுத்தமாக அலம்பிட்டு கலைந்த தலைமுடியை நல்லா திருத்திக்கிட்டு நெற்றியில் கண்டிப்பாக திலகம் எடுக்கணும். பொட்டு வைத்து கொண்டு கூடுமானவரை வீட்டில் இருக்கும் அந்த வீட்டின் மகாலட்சுமி மகிழ்ச்சியோடு அந்த நிலை வாசல் கதவை திறக்கணும் அப்படின்னும், நிலை வாசல் கதவை திறக்கும் பொழுது வரலட்சுமி தேவியே வருக வருக, வரலக்ஷ்மி தேவியே வருக வருக, வரலக்ஷ்மி தேவியே வருக வருக அப்படின்னு மனசார நம்பிக்கையோட மகாலட்சுமி வெளியில் இருக்காங்க, அவங்க நம்மளை வரவேற்க போகிறோம் அப்படிங்கிற சந்தோஷமான மனநிலையோடு புன்னகை ததும்பும் அந்த முகத்தோடு அந்த நிலைவாசல் கதவை திறக்கும் பொழுது இந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே திறக்கணும். பெண்கள் அப்படிங்கிறவங்க வாசல் கதவை திறக்கும் பொழுது கையில் ஏதாவது பொருளை வச்சுக்கிட்டு கண்டிப்பாக திறக்கவே கூடாது. எவ்வளவு வேலை இருந்தாலும் எல்லாத்தையும் போட்டுவிட்டு இன்முகத்தோட சந்தோஷமாக மகாலட்சுமியை வரவேற்கணும். வீட்டை அப்படியே வாசல் தெளித்து கோலம் போட்டுடலாம், அப்படியே தண்ணி தெளித்து விட்டுறலாம் அப்படிங்கிற எண்ணத்தோட கையில் பக்கெட்டோ அல்லது துடைப்பமோ அல்லது ஏதாவது துணி வகைகளை எடுத்துக்கிட்டு அந்த நிலை வாசல் கதவை காலையில் முதல்ல திறக்கும் பொழுது அதை திறக்கவே கூடாது. கையை வெறும் கையாக வைத்துக்கொண்டு மகாலட்சுமியை வருக வருக அப்படின்னு சொல்லிக்கிட்டே அந்த நிலை வாசல் கதவை திறத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் நிம்மதி இருக்கும், சந்தோஷம் அதிகரிக்கும், வீண் விரயம் குறையும். மகாலட்சுமி நம்ம வீட்டுக்குள்ள தினம் தினம் சந்தோஷமாக வருகை தருவார்கள் அப்படிங்கிறதான் உண்மை. அதே போல் பண வரவும் அதிகமாகவே இருக்கும். இதை முயற்சி செய்து பாருங்கள், நிச்சயமாக அதற்கான பலனை நம்ம பெற்றுக்கலாம் அப்படிங்கிறதான் உண்மை. அதே போல் மாசி மாதம் அப்படிங்கிறது தீர்க்க சுமங்கலியாக இருக்கும் பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளும் ஒரு அற்புதமான மாதம். அந்த பாக்கியம், அந்த ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்வதற்கான அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதத்தில் தான் காரடையான் நோன்பு அப்படிங்கிற பூஜையை செய்வாங்க. மாசி மக நட்சத்திரத்தில் பிறப்போர் ஜகத்தையே ஆழ்வார்கள் அப்படிங்கிற ஒரு சொல் இருக்குது. அதே போல் மாசி கயிறு பாசி படியும் அப்படிங்கிற பழமொழியும் இருக்குது. இந்த மாதத்தில் தான் பெண்கள் திருமாங்கல்ய கயிறை மாற்றிக்கொள்வாங்க. அதே போல் காரடனியான் நோன்பு இந்த பூஜையை செய்வாங்க. புது மாங்கல்ய சரடு கட்டிக்கொண்டு வயது முதிர்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த மாசி மாத வெள்ளிக்கிழமையில் எந்த ஒரு 3 ரகசிய குறிப்புகளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா நிச்சயமாக தீர்க்க சுமங்கலியாக இருக்கும் பாக்கியத்தை பெற்றுக்கலாம் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். குறிப்பாக இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்பவே சுபிக்ஷமானது. அந்த வெள்ளிக்கிழமைகளில் நம்ம வீட்டுக்கு எத்தனை சுமங்கலிகளை அழைக்க முடியுமோ அவங்கள அழைத்து அவங்களுக்கு பாத பூஜை செய்வது அப்படிங்கிறது தீர்க்க சுமங்கலியாக இருக்கும் பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளும் ஒரு அற்புதமான வாய்ப்பு. அடுத்ததாக பார்த்தோன்னா மங்கள பொருட்கள், தாம்பூல பொருட்கள் அவங்களுக்கு அன்னைக்கு வைத்து கொள்வது, வைத்து அவங்களுக்கு அது கொடுப்பது அப்படிங்கிறது தீர்க்க சுமங்கலியாக இருக்கும் பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக புடவை வாங்கி கொடுக்கலாம். அப்படி முடியாத பட்சத்துக்கு மங்கள பொருட்கள், ப்ளவுஸ் பிட்டு, தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு, மஞ்சள் சரடு, குங்குமம், மஞ்சள், வளையல் இந்த மாதிரி கொடுத்து அவங்க காலில் விழுந்து நமஸ்காரம் செய்வது மிக மிக ஒரு அற்புதமான விஷயம். அதே போல் வீட்டுக்கு வந்தவங்களுக்கு பாத பூஜை செஞ்சாச்சு, தாம்பூலமும் கொடுத்தாச்சு. இப்போ அவங்களுடைய வயிறு நிறைய அவங்களுக்கு உணவு பரிமாறுவது, அவங்கள உட்கார வச்சு இலை போட்டு வெள்ளிக்கிழமை பரிமாறும் பொழுது அந்த வீட்டிற்கு மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் புரிவாங்க. அதே போல் தீர்க்க சுமங்கலியாக இருக்கும் பாக்கியம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. சுமங்கலிகளோட வயிறு நிறைய நிறைய நம் வாழ்வும் நிறைந்து தீர்க்க சுமங்கலியாக இருக்கும் பாக்கியத்தை நம்ம முழுவதுமாக பெற்றுக்கொள்ளலாம். அதுவும் மாசி மாதத்தில் வேண்டிக் கொள்வது இன்னும் மகத்தான பலன்களை தரும் அப்படிங்கிறது காலம் காலமாக நம்பி வரும் நம்பிக்கை. இந்த மாசி மாதம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான மாதம். இந்த மாசி மாதத்தில் தான் மக நட்சத்திர நாள் அன்னைக்கு மாசி மகம் அப்படின்னு ரொம்பவே சீரும் சிறப்புமாக நம்ம கொண்டாடுறோம். இந்த நாளில் புனித நீராடுவது அப்படிங்கிறது பாவங்களை போக்கி புண்ணியங்களை தந்தருளும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மாதந்தோறும் இந்த சிவராத்திரி நன்னாள் வந்தாலும் கூட மாசி மாதத்தில் வருகின்ற சிவராத்திரியை தான் மகா சிவராத்திரி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மகா சிவராத்திரி நாளில் சிவபெருமானுக்கு நள்ளிரவிலும் பூஜைகள் நடைபெறும் அப்படின்னும் விடிய விடிய ஒவ்வொரு காலை பூஜையையும் விமர்சையாக நடைபெறும். அந்த பூஜையில் கலந்து கொள்வது ரொம்பவே சிறப்பு. அதே போல் காரடையான் நோன்பு, குல தெய்வ வழிபாடு இந்த மாசி மாதத்தில் செய்வது பல பலன்களை, மகத்தான பலன்களை நமக்கு பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த அற்புதமான மாதத்தை தவற விடாமல், அதுவும் மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமையை தவற விடாமல் நிலைவாசல் கதவை திறக்கும் பொழுது வரலட்சுமியே வருக வருக அப்படின்னு சொல்லி கதவை திறந்து மகாலட்சுமியை வரவேற்று சுமங்கலிகளையும் வரவேற்று அவர்களுக்கு பாத பூஜை செய்து அவங்க உணவு பரிமாறி அவங்களுக்கு உணவு பரிமாறி அவங்களுக்கு மங்கள பொருட்கள் கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் தீர்க்க சுமங்கலியாக இருக்கும் பாக்கியத்தையும் அந்த ஆசிர்வாதத்தையும் அவங்கள்ட்டேருந்து பெற்றுக்கொண்டு தீர்க்க சுமங்கலியாக வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.